சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். V T S Finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி பூஜ்ஜியம் ஏழு எட்டு தொள்ளாயிரத்து இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பிரான்சிலிருந்து எல்லை தாண்டிய தொழிலாளர்களின் எண்ணிக்கையில் ஜெனீவா குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை சந்தித்தது. இந்த ஆண்டு இறுதிக்குள் மாகாணம் இருபத்தி நான்காயிரத்து எண்ணூற்று முப்பத்தைந்து புதிய ஜி அனுமதிகளை வழங்கியது. இது அண்டை நாடுகளில் வசிக்கும் மக்கள் சுவிட்சர்லாந்தில் வேலை செய்ய அனுமதிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜெனீவா இத்தகைய புள்ளி விவரங்களை வைத்திருக்க தொடங்கியதிலிருந்து பதிவு செய்யப்பட்ட மிக உயர்ந்த எண்ணிக்கை இதுவாகும். இந்த புதிய அனுமதிகளை சேர்த்ததன் மூலம் ஜெனீவாவில் பணிபுரியும் மொத்த ஜி அனுமதி வைத்திருப்பவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதியில் ஒரு லட்சத்து பன்னிரண்டாயிரத்து எட்டியது. இந்த அனுமதிகள் முதன்மையாக பிரான்சின் அருகில் உள்ள பகுதிகளில் வசிக்கும் ஆனால் சுவிட்சர்லாந்தில் பணிபுரியும் மக்களுக்கு வழங்கப்படுகின்றன. இந்த எல்லை தாண்டிய தொழிலாளர்களில் பெரும்பாலானோர் ஜெனீவாவிற்கு அருகில் உள்ள இரண்டு பிரெஞ்சு பிராந்தியங்களில் இருந்து தினமும் பயணம் செய்கின்றனர். இந்த பகுதிகள் எல்லைக்கப்பால் அமைந்துள்ளன. இதனால் தொழிலாளர்கள் தங்கள் வேலைகளுக்காக ஜெனீவாவிற்கு பயணிக்க வசதியாக உள்ளது. இந்த தொழிலாளர்களில் பெரும்பாலானோர் ஜெனீவாவின் பொருளாதாரத்துக்கு அவசியமான துறைகளில் பணிபுரிகின்றனர். அதாவது உணவகங்கள், மருத்துவமனைகள், கடைகள், கட்டுமானம் போன்ற துறைகளில் அதிகம் பணியாற்றுகின்றனர். ஜி அனுமதிகளின் அதிகரிப்பு இந்த தொழில்களில் திறமையான மற்றும் அத்தியாவசிய தொழிலாளர்களுக்கான ஜெனீவாவின் வலுவான தேவையை பிரதிபலிக்கிறது. வேலை காலி இடங்களை நிரப்ப அருகிலுள்ள பிரெஞ்சு பிராந்தியங்களிலிருந்து தொழிலாளர்களின் நகரம் நம்பி இருப்பதையும் இது காட்டுகிறது. இந்த போக்கானது ஜெனீவாவிற்கும் அதன் அண்டை பிரான்சில் உள்ள பகுதிகளுக்கும் இடையிலான நெருங்கிய பொருளாதார உறவை எடுத்து காட்டுகிறது. அங்கு பலர் எல்லைக்கப்பால் வசிக்கும் போது வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொள்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.